வணக்கம். Tamizha Divya TNPSC group 2 group 2A தேர்வை முன்னிட்டு previous year Tamil question பார்க்க போயிடும். திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள் எத்தனைன்னா 38. விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எதுனா திருக்குறள். திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் கண்டறினா ஆதிகாவியம். ஆதிகாவியம்னா கம்பராமாயணம். விதி பொய்யாமொழி, உத்தரவேதம், தமிழ்மறை இதெல்லாம் திருக்குறளுக்கு வழங்கும் வேறு பெயர்கள். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா திருக்குறள். திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுன்னா 107. டேஸ் என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யினா அறிவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். இன்புற்றார் எய்தும் சிறப்பு டேஸ் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல்னா திருக்குறள். கல்லார் அறிவில்லாதார் என்று கூறும் நூல் எதுனா திருக்குறள். திருக்குறளில் 7 என்னும் எண்ணுப்பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளதுன்னா 8. திருக்குறளில் எத்தனை அதிகாரம் உள்ளனனா 133. திருக்குறளுக்கு பதின்மர் உரை எழுதினர். அவ்வுரைகளுள் சிறந்த உரை எழுதிய தமிழ் சான்றோர் யாருன்னா பரிமேலழகர். சிறந்த உரை எழுதினவங்க யாருன்னா பரிமேலழகர். மாதானுபாங்கி என்னும் அழைக்கப்படுவர் யாருன்னா திருவள்ளுவர். உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா திருக்குறள். உரிய சொல்லால் நிரப்புக. செய்க பொருளை டேஸ் செருக்கற்கும் எஃதனறிய கூறியதில் செருணர். ஊழிப் பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவர். இக்குறட்பாவில் ஊழி என்பதன் பொருள்னா உலகம். பொருத்துக. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி, பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கமில்லாதவிடம் உயர்வு இருக்காது. திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யாருன்னா ஞானப்பிரகாசன். அறிவுடையார் நட்பு எதனை போன்றதுன்னா வளர்புரையை போன்றது. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது என்னும் குறளில் கூகை என்பதன் பொருள் கோட்டான். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்னா 53. இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எதுனா திருக்குறள். அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளதுன்னா பொருட்பால். அங்கங்கே பொருளை மறைச்சு வைப்பாங்க.
அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு எதுனா உருசிய நாடு. தமிழுக்கு கதி என்று பெரியோரால் போற்றப்படும் இரு நூல்கள் எதுனா கதினா திருக்குறளும் கம்பராமாயணமும். பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்பதில் பொறை என்ற சொல் குறிப்பிடும் பண்பு எதுனா பொறுமை. இழுக்கல் உடையிழு ஊன்றுகோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். இக்குறட்பாவில் உள்ள உவமையின் பொருளை தேர்ந்தெடுங்கன்னா ஊன்றுகோல் பெரியோரோட சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இதில் ஏமாப்பு என்பதன் பொருள் என்னன்னா பாதுகாப்பு. எந்த நாட்டில் அணி துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளதுன்னா ரஷ்ய நாடு. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. இக்குறட்பாவில் வேளாண்மை என்ற சொல்லின் பொருள் உதவி செய்தல். அறிவுடையார் ஆவ தறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். இக்குறட்பாவில் பயின்றுள்ள அடிமுறை எழுதினா அறிவுடையார் அஃதறி. திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் மொத்த எண்ணிக்கை 38. அடையடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் திருக்குறள். செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண் புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எதுனா திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை. செந்தளிர் கற்பகம்னா அந்த கற்பக விநாயகருக்கு நம்ம மாலை போடுவோம், திருவள்ளுவ மாலை. திருக்குறளுக்கும் டேஸ் என்னும் எண்ணும் பெரிதும் தொடர்புள்ளது. 7. தாளற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டு. வேளாண்மைனா உதவி செய்தல். அன்பிலார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பு முரியர் பிறர்க்கு. இதில் என்பு எதை குறிக்கிறதுனா எலும்பு. திருக்குறள் உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம் ஒடுக்கமுடைமை. மற்ற அன்புடைமை, ஆள்வினை உடைமை, ஒழுக்கமுடைமையெல்லாம் இருக்கும். உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எதுனா திருக்குறள். ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுது. திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் எதுனா திருவள்ளுவ மாலை. அதாவது திருக்குறளோட அழியாத்தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் திருவள்ளுவ மாலை. பொருட்பாலின் இயல்கள்னா முன்னாடியே சொன்னோம், பொருள் அங்கங்கே ஒளிச்சு வைப்பாங்க. அரசினா அரிசியையும் ஒளிச்சு வைப்பாங்க. அரசியல், அங்கவியல், ஒழிபியல். பொருட்பாலின் இயல்கள் அரசியல், அங்கவியல், ஒழிபியல். அரிசியாக அங்கங்கே ஒளிச்சு வச்சிருவாங்க.
கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்கள். தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் இரு நூல்கள் திருக்குறளும் கம்பராமாயணமும். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. கூற்று 1, ஏரெழுபது 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கூற்று 2, ஏரெழுபதை பாடியவர் கம்பர். கூற்று 2 மட்டும்தான் சரி. தாளாற்றி தந்த பொருள் என்று வள்ளுவர் உரைப்பது தன் முயற்சியால் ஈட்டிய பொருளை மட்டும்தான் சொல்கிறாரு. குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் திருக்குறளில் மட்டும்தான், வேற எந்த நூல்லையுமே இருந்திருக்காது. கீழ்காணும் 17 கீழ்கணக்கு நூல்களில் உத்திர வேதம் என அழைக்கப்படும் நூல் எதுனா திருக்குறள். திருக்குறள். கிடைத்தற்கு பேறுகள் எல்லாம் பெரும்பேறு என்று வள்ளுவர் எதை கூறுறாருன்னா பெரியாரை துணை கொளல். கூடா நட்பு கேடாய் முடியும். இப்பழமொழியால் நாம் அறிவனவற்றை தேர்கனா தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். அது மட்டும் தான் சரி. நட்பு நமக்கு கேடயம் போல் பாதுகாப்பும் தரும், அது தவறு. அரியவற்றில் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் திருக்குறள். உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள் எதுனா சுழன்றும் ஏற்பினது உலகம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருமணம் செல்வ கேசவராயால் தமிழுக்கு கதியாவர் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் கம்பரும் திருவள்ளுவரும். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யும் எனும் திருக்குறள் உணர்த்தும் கருத்து நேர்மை. தீதின்றி வந்த பொருள் எதுனா எவற்றை ஈனும்? அறத்தையும் இன்பத்தையும் ஈனும். எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை ஒப்புரவு, அதன் உதவி செய்ய வேண்டும். மண்மதைக்கு பொதுவான நூல் திருக்குறள். ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. புறந்தூய்மை நீரால் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர்? முன் உண்டது செரித்த பின் உண்பார்க்கு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு உலக பொதுமையை பற்றி சொல்லுது.